Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம பிரண்டை தொக்கு தான் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழகாக பேக் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், கையில் வந்து நல்லெண்ணெயாவது தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தில் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பிரண்டி இதை போல் எடுத்து ரெண்டு பக்கமும் நரம்பு மட்டும் எடுத்திங்கன்னா போதும். ரொம்பலாம் ஸ்கின்னை வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அவரைக்காயில் எப்படி ரெண்டு பக்கமும் நரம்பு எடுப்போம், அதே போல் தான் இதில் அழகாக லைட்டாக கிள்ளிட்டு இப்படி நரம்பு எடுத்திங்கனாலே அழகாக க்ளீன் ஆகி வந்துடும். நம்ம எண்ணெய் தடவிக்கிறது ஏன்னா இது வந்து க்ளீன் பண்ணக்குள்ளே அரிப்பு நமைச்சல் இருக்கும். அதனால தான் நம்ம கையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து பித்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த பிரண்டை சாப்பிட்றது நமக்கு. அதனால தான் டீ காஃபி குடிக்கிறவங்களாம் அதிகமாக இந்த பிரண்டையை வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பிரண்டை, இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள் பிரண்டை. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கடலப்பருப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், அப்புறம் 20 பல் பூண்டு இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கண்ணாடி பதம் வதங்கினா போதும், ரொம்பலாம் வந்து வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வரணும் பிரண்டை. அந்த அளவுக்கு வந்து இதை நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். இதை ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கக்குள்ள இந்த பிரண்டை தொக்கு ரெடி பண்ணி வச்சுட்டா சாதத்தில் வந்து போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் உண்மையாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு தெரியாது நம்ம எப்படி புளி சாதம் லெமன் சாதம் மாதிரி இதையும் குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. நம்ம நார்மலாக துவையல் அரைச்சி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்களே, அதனால தான் இதை வெளி நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுதா? ஒரு பிரண்டைக்கும் இன்னொரு பிரண்டைக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி பிரண்டை நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்தது நிறையா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பிரண்டை வந்து சுருள ஆரம்பிச்சிடுச்சு, நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தேங்காய்லாம் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா வந்து தேங்காய் சேர்த்தா சீக்கிரம் வீணாக போய்டும், அதனால தான். இப்போது நான் புளி எடுத்திருக்கேன், ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா பிரண்டை வந்து அதிகமாக இருக்கிறதுனால, கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற அளவுக்கு புளியும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்து இதை இப்போ நம்மளாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அது நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். நம்ம இப்படியே கூட அந்த துவையில வந்து போட்டு சாப்பிட்லாம். இது ஏன் நான் வந்து தாளித்து தொக்கு ரெடி பண்ணேன்னா, நம்ம வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம வெளியே வச்சு இது யூஸ் பண்ணலாம். அதனால தான் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தாளிப்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த வதக்கிறதோடய சேர்த்து காஞ்ச மிளகா நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம இந்த டைமில் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்க வேணாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை அடுப்புலேயே வச்சு கிண்டுனிங்கன்னா நல்லா வந்து குக்காகி வந்துடும். இதில் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி சேர்க்கல. ஏன்னா தண்ணி சேர்த்தோன்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு நல்லா அடுப்புலேயே வச்சு கிண்டுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நான் ஏன் பாத்திரம் மாதிரினா மண் சட்டியில் வந்து சீக்கிரம் ரொம்ப நாள் வச்சு கிண்ட முடியல. அதனால தான் நான் வந்து அடிக்கடமானா அலுமினிய பாத்திரத்தில் நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பிரண்டை நல்லா சுருண்டு வந்து இந்த பாருங்கள் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.